வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீயா நானா அப்படிங்கிறது அந்த கோபிநாத் அப்படிங்க. அதனால் எந்த விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆங்கிலம் படிக்க தெரியலன்ட்டு இதாக இருக்குதா, அப்படி இதாக வருத்தமாக இருக்குது, என்னமோ ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. யாருக்குமே ஆங்கிலம் படிக்க தெரியல அப்படிங்கிறதுக்காண்டி யாருக்குமே எந்த வருத்தமுமே கிடையாது. ஆனால் இது உளவியல் ரீதியாக என்ன பண்ணுறாருன்னா, அவர் வியாபாரம் பண்ணுறாரு. யாருக்கு அடிவடியானா ஆங்கிலேயனுக்கு அடிவடியாக செயல்பட்டுட்டு அந்த ஆள் என்ன பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னா, உளவியல் ரீதியாக மக்கள்கிட்ட அந்த மனநிலையை, எங்கேயாவது ஆங்கிலேயன் வந்து தமிழ் படிக்கிறதுல இது பண்ணியிருக்கானா? அப்போ ஆங்கிலத்தின் அடிவடியாக இவனோட இவனுக்கு இவனுக்கு ஏன் இவ்வளோ பணம் இவ்வளோ காசு இவனுக்கு ஏன் இப்படி வருது அப்படின்னா, இவங்க காசுக்காண்டி எது வேணாலும் பண்ணுறாங்க. குடும்பத்தையே கூட்டி கொடுத்தாலும் கூட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரியான இத்தனை பேர்கள் வந்து சுதந்திர போராட்டத்தில் உயிர் இழந்திருக்காங்க. எதுக்கு உயிர் இழந்தாங்க? ஏன் உயிர் இழந்தாங்க? ஆங்கிலேயனை எதிர்த்து கொடி காத்த வரலாறு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் இவன் வந்து ஆங்கில அடிவடியாக செயல்படுறான்? யோசிச்சு பாருங்க, செஞ்சு பாருங்க, உண்மை என்னங்கிறது.